எதுக்கு ஸ்கூலுக்கு போகிற ஒரு அனுபவம் இவ்வளோ ஒரு கஷ்டமான, எப்படியோ தப்பிச்சுக்கணுன்ற மாதிரி ஒரு இருக்குது அன்றது எனக்கு எப்பவுமே இருந்தது. வாழ்கிறதே ஒரு கல்வி ஆகலைன்னா நமக்கு வாழ்க்கை முறை கற்றுக்க மாட்டோம், வேற ஏதோ கற்றுக்கிறோம். வாழ்கிறதுக்கு கல்விக்கு வித்தியாசம் இருக்கக்கூடாது. இதுதான் குருகுலத்துடைய நோக்கம். இந்த யோகா சென்டரே அப்படி தான் நடக்குது.
இந்தியாவில் கற்றுக் கொடுக்கறது கல்வியே கிறிஸ்தவ சமயம் கொண்டு வந்தது. அது கொண்டு வந்தது வந்து ஒரு மேற்கத்திய கலாச்சார முறைப்படி கொண்டு வந்தது. ஆனால் நம்மகிட்டே இந்தியாவிலேயே இந்த குரு சிஷ்யா, இந்த குருகுலம் இருந்தது. இது ரெண்டும் இணையாமையே மேற்கத்திய முறையும் குருகுலமும் தொடர்ந்துட்டு இருக்கு. இந்த கல்வி முறையை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இது ரெண்டு இணையாமல் இருக்கிறது ரொம்ப ஒரு பெரிய லாஸ் நாட்டுக்கு. என்னத்துக்குன்னா, இந்த தோராயமாக இந்த 250 வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஆங்கில கலாச்சாரம் இங்கே வர்றதுக்கு முன்னாடி இந்த நாட்டில் படிப்பு எழுத்து தெரியாத ஒரு மனிதன் கூட கிடையாது. அங்கேருந்து அவருக்கு வந்தப்போ அவருக்கு இதுதான் ஒரு பெரிய ஆச்சரியம். எங்கேயும் ஒரு ஸ்கூலு கிடையாது. கிராமங்கள் எல்லாமே ஒரு ஸ்கூலுன்ற தனியாக ஒரு பில்டிங் கிடையாது. அந்த மாதிரி ஒரு ஸ்கூலுன்ற ஒரு ஸ்ட்ரக்சர் கிடையாது. அப்படி இருந்தாலும் எழுத்து தெரியாத ஆள், படிப்பு தெரியாத ஆள் ஒரு ஆள் கூட இல்லை. எல்லாருக்கும் எழுத்து படிப்பு தெரியும் அந்த காலத்தில். எப்படி இது நான் அவர் ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க. அதுக்கப்புறம் அவர் பார்த்தப்போ அதான் அவர் உணர்ந்தாங்க, இந்த கல்வின்றது வாழ்க்கைன்றது பிரிக்கலை இந்த நாட்டில், நாம் இந்த கலாச்சாரத்தில் ரெண்டு சேர்ந்து நடக்கணுன்றது. இப்போ அந்த தன்மை நாம் திருப்பி இங்கே கொண்டு வரணுன்ற நோக்கத்தில் நாம் இங்கே வந்து ஹோம் ஸ்கூல்னு ஆரம்பிச்சிருக்கிறோம். கல்வியன்றது வாழ்கிறதுக்கு பிரிக்கலை நாம். இப்போது இந்த ஸ்கூலு 7 நாள் நடக்குது. இதுக்கு சண்டே சாட்டர்டே இப்படியெல்லாம் கிடையாது. 7 நாள் நடக்குது. 7 நாள் உற்சாகமாக எல்லாத்துலையும் ஈடுபடுவாங்க. இது ரெஸ்ட் வேண்டாமா, ஹாலிடே வேண்டாமான்னு கேட்குறாங்க சார் வெளியிலேருந்து வந்தவங்க. நம்ம குழந்தை பாருங்க, எல்லாம் உற்சாகமாக ஈடுபடுவாங்க எல்லாத்துக்குன்னு. என்னத்துக்குன்னா, அடிப்படையாக மனிதனுக்கு எதனால் ஒன்று புதுசாக புரிஞ்சப்போ அது ரொம்ப ஆனந்தகரமான ஒரு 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 முழுமை தர்ற மாதிரி ஒரு அனுபவம். இந்த ஆனந்தத்துக்கு பிரேக் வேணுமா? சந்தோஷத்துக்கு ஆனந்தத்துக்கு ஒரு முழுமை தர்ற ஒரு அனுபவத்துக்கு இடைவெளி வேணுமா? விடுமுறை வேணுமா? கட்டாயமாக தேவையில்லை. இப்போ முக்கியமாக இது எதுக்கு நான் இந்த மாதிரி ஸ்கூல் உருவாக்கணும் எனக்கு வந்ததுன்னா, நான் இது சொல்லணும். நான் 6வது கிளாஸில் இருக்கிறப்போ ஸ்கூலில் இந்தியா பிரசிடெண்ட் இறந்துட்டாங்க. பிரசிடெண்ட் இருந்தால் 2 நாள் நமக்கு விடுமுறை கொடுத்துட்டாங்க ஸ்கூல். நம்ம ஸ்கூலுக்கு போனோம், அதுக்கப்புறம் விடுமுறை கொடுத்துட்டாங்க. அது ரொம்ப ஆனந்தம். விடுமுறை வந்தால் வீட்டில் இருக்கிறது வேறு விஷயம். ஸ்கூலுக்கு போய் ஸ்கூல் இல்லை விடுமுறை கொடுத்துட்டாங்கன்னா அது நல்லது. என்னதுக்குன்னா அங்கே இருக்கிறோம், வீட்டுக்கு போக தேவையில்லை, வீட்டுக்கு போகிறதுக்கு பாதி நாள் ஆகுது, அது எல்லாமே. அப்போது நாம் எல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் உட்காந்து நாம் டிஸ்கஷன் நடக்குது. பிரசிடென்ட் சத்துட்டாங்க, 2 நாள் நமக்கு விடுமுறை கொடுத்துட்டாங்க. பிரைம் மினிஸ்டர் சத்தா எவ்வளோ நாள் கிடைக்கும், சீஃப் மினிஸ்டர் சத்தா எவ்வளோ நாள் கிடைக்கும், நம்ம எல்லாம் கணக்கு போட்டுக்கிறோம். இந்த வருஷத்தில் யார் யார் சத்தா நல்லாயிருக்கும் நமக்குன்னு. எதுக்கு ஸ்கூலுக்கு போகிற ஒரு அனுபவம் இவ்வளோ ஒரு கஷ்டமான, எப்படியோ தப்பிச்சுக்கணுன்ற மாதிரி ஒரு இருக்குது அன்றது எனக்கு எப்பவுமே இருந்தது. எனக்குன்னா ஏதோ ஒன்று புரிஞ்சுக்கொன்ற ஆர்வம் பிரத்தியொரு மனிதனுக்கு இருக்குது. புரிஞ்சப்போ ஏதோ ஒன்று புதுசாக புரிஞ்சப்போ அவனுக்கு ஒரு ஆனந்தகரமாக இருக்குது. ஆனால் ஸ்கூலுன்னு எதுக்கு இப்படி ஆயிடுச்சு? சொல்லிக் கொடுக்குற முறையில தானே இருக்குது. அந்த முறை மாற்றிக்கணும்னு நாம் இப்போ இந்த ஹோம் ஸ்கூலுன்னு உருவாக்கணும். இதுக்கு இது எப்படி பண்ணணும்னா, நாம் ஒரு 20 குழந்தை, ஒரு 2 பேர் சாமானியமாக கணவன் மனைவி இந்த மாதிரி இருக்கிறவங்க ஒரு 2 பேர் அவருக்கு இன்சார்ஜை போடுவோம். ஸ்கூல் ரூமும் அங்கேயே, அவர் இருக்கிறது அங்கேயே, ஒரு பெரிய வீடு, அங்கே தான் படிச்சுக்கிறது. வெறும் சயின்ஸ் லேபரேட்டரிக்கு, ப்ளே கிரவுண்டுக்கு, லைப்ரரிக்கு மட்டும் தான் வெளியே போகிறாங்க. இல்லைன்னா ஸ்கூல் அவருக்கு அதுக்குள்ளே தான். ஒரு ஒரு வீடு இப்படி 20 20 20 குழந்தை, ஒரு 2 பேர் அவரே பார்த்துக்கிறாங்க. அவர் வாழ்கிறதுக்கு கல்விக்கு வித்தியாசம் இருக்கக்கூடாது. இதுதான் குருகுலத்துடைய நோக்கம். பூரா ஆசை இந்த யோகா சென்டரே அப்படி தான் நடக்குது. வாழ்கிறதுக்கு கற்றுக்கிறதுக்கு வேற நாம் பிரித்தா அப்போது கற்றுக்கிறதுன்றது நாம் ஒரு நேரத்தில் தான் பண்ண முடியும். வாழ்க்கையே கல்வி ஆகலைன்னா எப்படி? நம்ம ஸ்கூல் சாங்கை, நான் ஸ்கூல் சாங் எழுத சொன்னாங்க எனக்கு, அதுக்கு தான் நான் சொன்னேன். ஒரு லைன் என்ன நாம் எழுதுறது, school is not my life, but my life will always be a school. வாழ்கிறதே ஒரு கல்வி ஆகலைன்னா நமக்கு வாழ்க்கை முறை கற்றுக்க மாட்டோம், வேற ஏதோ கற்றுக்குறோம். அதனால ஏதோ பதவி கிடைக்கலாம், அந்தஸ்து கிடைக்கலாம், ஆனால் வாழ்றது எப்படின்னு புரியாம நமக்கு போய்க்குது. இந்த ஒரு பிரிவு கொண்டு வர்றதுக்கு இந்த மேற்கத்திய கலாச்சாரத்தில் அந்த பிரிவு ரொம்ப அதிகம். அந்த பிரிவு நாம் இங்கே நம்ம கலாச்சாரத்தில் இப்போ கொண்டு வந்து இப்போ போராடுறோம்.